Jaya தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது பக்தி மகத்துவம் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியார் ஜோதிஷ கலாரத்னா மகேஷ் ஐயர். பக்தி மகத்துவத்தில் இறைவனுடைய சிறப்புகள், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அற்புதமான சில விஷயங்களை பற்றி ஔவை பிராட்டி சொல்லும்போது அரிது அரிது மானிடனாய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்கிறார். இந்த பிறவிங்கிறது பெரிய கொடுப்புன. ஒரு கஷ்டம் வரும்போது அது ஒரு அனுபவம், ஒரு கஷ்டத்தை சந்திக்கும் போது அதோட அனுபவம். ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவர்கிட்ட லேட்டாக போனவர்கிட்ட நேரத்தை பற்றி கேட்டோம்னா அவர் பெருசாக நினைப்பார். அது ஒரு பெரிய விஷயம். கஷ்டப்படுறவாளுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய வரம்தான் பெரிய விஷயம். அவரையே நினச்சிட்டு இருப்பா, அவரையே நம்பின்னு இருப்பா. வேற யாராலும் என்னால் மாற்ற முடியாது. தனிப்பட்ட ஒரு விஷயத்தை அவர் மட்டும்தான் என்னை மாற்ற முடியும்னு வேண்டின்னு இருக்கிறவா எத்தனையோ பேர் இருப்பா இல்லையா? அதே மாதிரி தான் பக்தி மகத்துவத்தில் நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தை கடைபிடிச்சு எங்கே போனாலும் எல்லாரும் சொல்லும் பொழுது அது மற்றற்ற மகிழ்ச்சியை தர்றது. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குலதெய்வ வழிபாடு. நிறைய இன்னைக்கு நம்ம ஹிஸ்ட்ரி பேசுகிறோமே, நிறைய விஷயம் சப்ஜெக்டாகவே நம்ம வச்சுட்டு இருக்கோமே. நம்மளுடைய லைஃப், நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய முன்னோர்களுடைய ஹிஸ்ட்ரி நமக்கு தெரியணுமா வேண்டாமா இல்லையா? எவ்வளோ பெரிய விஷயம் அது. அவளை எத்தனை விஷயத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பா, எத்தனை விஷயத்தை அர்ப்பணிச்சிருப்பா. ஒரு தாய் ஒரு குழந்தைய வளர்க்குறதுக்கு எத்தனை விஷயத்தை விட்டு கொடுக்குறா. அதே மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் எத்தனை விஷயத்தை கடைபிடித்திருப்பா. அந்த அத்தனை விஷயம் நம்மளுக்கு உதவிகரமான ஒரு விஷயம். அதில் பிராதானியம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அவள் எது இருக்கோ இல்லையோ, வீடு இருக்கோ இல்லையோ, குல தெய்வம் அப்படிங்கிறத ஒன்றை வச்சிருப்பா. கிராம தெய்வம், குலதெய்வம். இந்த குலதெய்வத்துக்குண்டான வருஷம், இந்த குலதெய்வத்தை பார்த்துட்டோம்னா வருஷா வருஷம் எல்லாரும் சொந்த பந்தங்கள்லாம் கூடுவா. அந்த சொந்த பந்தங்கள்லாம் கூடி அந்த இடத்துல பேசிக்கும்போது இந்த சொந்தம் விட்டு போகாமல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை. குலதெய்வம் அப்படிங்கிறது ரொம்ப பிராதானியம். அதுலேயும் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியத்துவம். சார் குலதெய்வம் எனக்கு தெரியல, ஒரே ஒரு சின்ன ஐடியா பண்ணால் தெரிஞ்சு போயிடும். என்ன, உங்கள் வீட்டில் எங்கே முதல் மொட்டை அடிப்பேன்னு தெரிஞ்சால் குலதெய்வம் என்னன்னு தெரிஞ்சிடும். முதல் மொட்டை எங்கே அடிப்போன்னு தெரிஞ்சால் உங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சிடும். இல்லைன்னா இன்னொரு விஷயத்தை கடைப்பிடிச்சிடலாம். வீட்டில் ஒரு தாம்பாளத்தில் அரிசியை வச்சு கலசம் வச்சு ஜலத்தை நிரப்பி 2 ஏலக்காவை போட்டு உள்ளே வந்து பச்சைக்கல் பூரத்தை போட்டு மேலே மஞ்சள் தேங்காய் வச்சு, மாவிளை வச்சு மஞ்சள் தேங்காய் வச்சு பிள்ளையாரை பிடிச்சி வச்சு ஓம் கம் கணபதே நமகன்னு பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணி ஓம் குலதேவதாயன 13 நாட்கள் ஸ்ரத்தையா பக்தியா நைவேத்தியத்தோட அனுஷ்டானத்தோட விரதம் இருந்து அந்த கலசத்துக்கு பூஜை பண்ணி பாருங்க. கனவு மூலமாக, நினைவின் மூலமாக, யாராவது மூலமாக, படிக்கிற பேப்பா மூலமாக, ஏதோ ஒரு மூலமாக அந்த குலதெய்வத்தோட பேர் உங்களுக்கு வந்துடும். அன்னைக்கு ஃபுல்லாக திருப்பி திருப்பி வரும். இப்படி 13 நாள் பண்ணும்போது நமக்கே தெரியும், சப்போஸ் என்னால் தெரிஞ்சுக்க முடியல, எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கே மலைக்கோயில் இருக்கோ அந்த மலைக்கோயில் தெய்வத்தை குலதெய்வமாக ஏற்றுக்கோங்க. அந்த மலைக்கோயில் தெய்வத்தை குல தெய்வமாக ஏற்றுக்கொள்ளலாம். அவ்வளவு விசேஷம் குலதெய்வ வழிபாடு. எவர் ஒருவர் குலதெய்வத்தை அனுஷ்டித்து ஸ்ரத்தையா பக்தியா வேண்டாலோ அவளுக்கு ரொம்ப நல்லது. நிறைய பேர் புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கா இல்லையா? நீங்கள் எல்லா அஸ்ட்ராலஜர்ட்டையும் கேட்டு பாருங்க. சாதாரணமாக நான் தினம் தினம் பார்க்கறதில்ல, நிறைய பேருக்கு இந்த 5ஆம் இடம் ரொம்ப வீக்காக இருக்கு. 5ஆம் இடம் தான் புத்திரஸ்தானம். 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பூர்வீகஸ்தானம். இன்றைக்கும் கேரளா சாஸ்திரத்தில் பிரஷ்னம் போடும்போது 5ஆம் இடம் 9ஆம் இடம் பாதிக்கப்படாது, லக்னமும் பாதிக்கப்படாதுன்னு. அவ்வளோ முக்கியம். இந்த 5ஆம் இடங்கிறது புத்திர விருத்தி, 9ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியம்னா 5ஆம் இடம் தான் சார் பூர்வ புண்ணியம். 9ஆம் இடம் என்ன பித்ருக்களோடது. அப்போ இது அத்தனையுங்கிறது ரொம்ப முக்கியம். ஜோதிஷ சாஸ்திரம் விளையாட்டு சாஸ்திரம் கிடையாது. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் எதிர்பார்த்துன்னு இருக்கோம். எதிர்பார்க்கறதுக்கு ஒரு கைடன்ஸாக கொடுக்குற போது எவ்வளோ பெரிய விஷயம் அது. நீங்கள் கணக்கு போடுறதுக்கு அழகாக ஒரு கால்குலேட்டர் வைக்கும்போது எவ்வளோ சௌகரியமாக இருக்குது. ரொம்ப ஸ்பீடாக அதில் நம்ம காரியத்தை சாதிச்சுடுறோமே. அந்த மாதிரி குலதெய்வம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். குலதெய்வோட வழிபாடு தெரியணும்னா அப்பா கூட பிறந்தவாட்ட பேசணும். பெரியப்பா சித்தப்பா அவளுடைய விஷயத்தை தெரிஞ்சுட்டல்னா ரொம்ப அழகாக தெரியும். தெரியலன்னா முதல் மொட்டையை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன கலச வழிபாடு வச்சா குலதெய்வ வழிபாடு நிச்சயம் நமக்கு தெரிய முடியும் அப்படின்னு சொல்லி காஞ்சி மகாபெரிவா எப்போ குலதெய்வத்துக்கு ரொம்ப முக்கியம் தருவா. குலதெய்வம், அனுஷ்டான தெய்வம், கிராம தெய்வதம், அப்படி நிறைய தெய்வ வழிபாட்டில் முதன்மையான தெய்வம் 3 தெய்வம் அப்படின்னு எப்பவுமே சொல்கிறது உண்டு. ஆக குலதெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி நிகழ்ச்சியை பார்த்துன்னு இருக்கக்கூடிய உலகெங்கும் இருக்கும் ஜெயா தொலைக்காட்சிகள் குலதெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து மீண்டும் நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியார் ஜோதிஷ கலாரத்ன மகேஷே. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி.